வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அமித்ஷா அவர்களே போய் வீட்டுக்கு போய் நடத்தக்கூடிய அளவுக்குன்னா அவ்வளோ பெரிய பவர் சென்டராக ஆடிட்டர் இருக்காருன்னு ஒரு பார்வையை அவங்களுடைய தரப்புல எல்லாம் பேசுகிறாங்கல்ல. இப்போ துக்ளக் ரீடர் கிளப்பெல்லாம் முழு வீச்சில் இறங்கிருச்சு இல்லை, வந்து அவர் அவர்கிட்ட ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு ஃபுல் ஃப்ளெஜ்டா
ஆலோசனை கேட்கக்கூடிய நீங்கள் ஒரு வீடு ப வீடு விற்க வாங்க விற்க என்கிட்ட வாங்கன்னு போட்டுருப்பாங்க புரோக்கர்னா. சில நேரத்தில் பெரிய புரோக்கராக இருந்தால் அவர்களை தேடி தான் போய் ஆகணும் அமௌண்ட்டு முடிக்கிறதுக்காக. ஆனால் இன்னொரு விஷயம் நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. அந்த குருகுரு மூர்த்தியை நம்புனவன் நாசந்தான் அந்த கட்சி போகிற. ஏற்கனவே போன எலெக்ஷனில் ரஜினி வருவார் வருவார்னு சொல்லி காலவாரி விட்டு தான் டெல்லி பக்கமே ஆமாம் மோடி சேர்க்கவே மாட்டார், இந்த பக்கமே வந்துடாத அப்படின்ற மாதிரி மோடிக்கு மோடி தூக்கி எறிஞ்சிட்டார்.
தர்ம யுத்தம்னு ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு நிர்மலாலாம் இங்கே அடிக்கடி வந்துட்டு போனாங்க, அவங்கள கூட ஆக்கலாம்லாம் சில திட்டமெல்லாம் போட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் சொல்லி கடைசி நாசம் போனது இதுதான். அதே மாதிரி இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் குருமூர்த்தியை வச்சு தான் திமுக ஜெயிக்க போகுது. குருமூர்த்தின்ற ஒரு அரலூசை நம்பி பாஜக முழுவாக ஏமாந்து என்ன நாசக்காடாக ஆக போகுது அப்படின்றத நீங்கள் தேர்தல் அப்போ பார்ப்பீங்க.
அதாவது அதுக்கான அறிகுறிகள் இப்போ தெரிஞ்சிருச்சு.
தெரியுது, இப்போயே தெரியுது. ஏன்னா அமித்ஷா குருமூர்த்தி வீட்டுக்கு போனப்பே கட்சி சர்வநாசமாக போகுதுன்றது நீங்கள், ஏன்னா நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அது வந்து பிராமின் பாலிடிக்ஸ், அது வந்து தமிழ்நாட்டில் எடுபடவே விடாது. அவர்களோட திட்டம் தமிழ்நாட்டில் ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது. இவங்க ஒருத்தரை சொல்லுவாங்க, யாருன்னா என்ன மூ மூதேவி அறிஞராக ஒருத்தர் சொல்லுவாங்க, அந்த நபர்னாலே ஒன்றுமே பண்ண முடியல, ஆட்சிக்கு வர முடியல, மக்கள் ஓட்டு போடலை,
ம் அவர் சிஎம் ஆன ரெண்டு வாட்டியும் அவர் எலெக்ஷனில் நின்று வரல.
நின்று வரலை அப்படின்றது.
ம்
அவரை விட அவர் பெரிய அப்பா டக்கரை, அந்த அப்பா டக்கரே துரத்துனவங்க தமிழ்நாட்டில்
இவர் இவரை வந்து சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பியும் கூட அதிமுக இடத்த பிஜேபி பிடிக்க முடியாதது தான் இவர் செஞ்சார்.
செஞ்ச சாதனை. ரஜினியை கொண்டு வரேன்னு சொல்லி கடைசியில் ஏமாற்றி ரஜினி ஏமாற்றினது அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து திமுகவுக்கு நல்ல சமிக்கை, குருகுருமூர்த்தி இறக்கி விட்டது வந்து ஒரு நல்ல ஒரு சமிக்கை திமுக வெற்றி பெறுது.
இல்லை இப்போ அடுத்த நிலையில் ஏன்னா இப்போ நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறதுக்கு அவங்க ஒரு கேல்குலேஷன் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ டிடிவி ஓபிஎஸ் சசிகலா வரலனாலும் அந்த சமூகத்து வாக்குகளை வாங்குறதுக்கு நயினாரை வச்சு கூட்டணிக்கு கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணுறாங்களே. ஏன்னா எடப்பாடி மேலே என்னமோ ஒரு வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு கொண்டு வந்ததும் சரி, இவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்கினதும் அந்த சமூகத்துக்கு எதிராக இருக்கிற அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல.
இல்லை, அதாவது என்ன அப்படின்னா கணக்கு இப்போ இப்போ ஒருத்தன் ஒரு ஜாதியை சேர்ந்தவர் என்பதனாலே அந்த ஜாதிக்காரர்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்போ வந்து இந்நேரம் ஓபிஎஸ்ல முதலமைச்சராக இருந்திருக்கணும், எடப்பாடி ராமதா இருந்திருக்கணும், அன்புமணி இருந்திருக்கணும்.
ராமதாஸ் அன்புமணி இருந்தப்ப
என்ன அதாவது இந்த தமிழ்நாட்டில் பெரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஜாதிகள் நாலு தான். அதில் திருமாவளவன் ஒரு ஜாதிக்கு தலைவராக இருக்கார், அன்புமணி இருக்கார், அதிமுகவில் துணை முதலமைச்சர் அந்த ஓபிஎஸ் ஒரு ஜாதியில் இருக்கார், எடப்பாடி ஒரு ஜாதியில் இருக்கார். ஜாதி அடிப்படையில் வந்திருந்தால் யார் இருந்திருக்கணும்? ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் தமிழ்நாடோட அட்லீஸ்ட் துணை முதலமைச்சராகனாலும் இருந்திருக்கணும். இல்லை திருமாவளவன் அவர்கள் இருந்திருக்கணும். இல்லைன்னா இவர் இருந்திருக்கணும். யார்? நம்ம ஓபிஎஸ் இருந்திருக்கணும். அந்த ஜாதி பண்ணு அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த ரெண்டு பேருமே அந்தந்த ஜாதியோட அவமான சின்னங்களாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து கவுண்டர் இதில் வந்து பார்த்திங்கன்னா காலில் விழுந்து தலைமை பதவிக்கு வர வேண்டிய ஒரு பதவி தேவையா அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த பக்கம் ஓபிஎஸ் நம்ம ஜாதி எதற்கு தலை வணங்காத ஒரு ஜாதி, அது டயர் நக்கி பொழப்பு நடத்தணுமா அப்படின்ற ஒரு பார்வையில் தான் அவங்கள பார்ப்பாங்க. சில இடத்துல வந்து ஏரியாவில் நிற்கும் போது இப்போ ராம்நாட்டில் போய் நின்னார், ஏதோ ஓரளவு காசு கீசு கொடுத்து ஓட்டை போட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ஜாதியில் உள்ளவர்களை தலைவலாக போட்டால் ஜெயிக்கும்னு யார் சொன்னா? அப்படி பார்த்தா நீங்கள் இப்போ பாஜக பாரதிய ஜனதா கட்சி டோட்டலாக அந்த கொங்கு பெல்ட்டு பூரா வந்திருக்கணும்ல, ஏன் வரல?
அண்ணாமலையே கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடியல, இல்லை
ஜெயிக்க முடியலையே, அண்ணாமலைனாலும் ஜெயிச்சிருக்கணும்ல. அதெல்லாம் கிடையாது. ஜாதின்றது ஒரு கணக்கு தான். ஆனால் சசிகலாவுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும், சசிகலா பெரிய சாராய வியாபாரி, புரியுதா? State wide other national wide வியாபாரி. இவர் வந்து ஏரியா வியாபாரி, ஏரியா சாராய வியாபாரி டைரெக்டாகவே. ஸோ அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, ரெண்டு பேருக்குள்ள பவர் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
அதனால் நயினார் நாகேந்திரனை வச்செல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது, கட்சிக்குள்ளே வாழ்த்தி விட்ருவாங்க.
இல்லை, இப்போ நயினார் வர்றதுக்கே எதிர்க்க போட்டியிட ஆள் இல்லாத நிலைமைக்கு வந்திருக்கு. அண்ணன் போஸ்ட்டுங்கிற
அந்த கட்சியில் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுறதே ஒரு டுபாக்கூருங்க. எவனா கையை காமிச்சு தாங்க பண்ணிகிட்டு இருப்பான். யாராவது இப்போ இதில் சந்த மடத்தில் அந்த மடத்தில் படுத்திருக்கவனா இந்த மாதிரி ஆட்களை தான் தலைவர் ஆக்குவாங்க கடந்த காலத்தில். அதற்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் நல்ல கொஞ்சம் க்ரெடிபிளான ஆட்கள், இந்த ராதா நம்ம ராதாகிருஷ்ணன் சிபிஆர் இருந்தார் கண்ணன், அப்புறம் இவங்க இருந்தாங்க யார் அந்த போன்ற பொண்ணாரெல்லாம் வந்தாங்க.
இலகணேசன், பொன் ராதாகிருஷ்ணன்.
அது ஜாதி அடிப்படையிலையும் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ்ன்ற அடிப்படையிலையும் அவர்கள்லாம் கொண்டு வரப்பட்டார்களே தவிர அந்த கட்சியெலாம் ஒரு பெரிய கட்சி இல்லை. இதில் என்னமோ தேர்தல் வச்சு எவனும் போட்டியில்லை, எவன் போய் போட்டியிடுவான்? அதாவது நீண்ட காலமாக இப்போ திமுக மாதிரி பாரம்பரிய கட்சி, அதிமுக மாதிரி கட்சியில் பார்த்தீங்கன்னா போன முறை முதல் துணை முதலமைச்சராக இருந்த நாலு பேர் இருப்பாங்க, அமைச்சர்களாக இருந்தவங்க இருப்பாங்க. அதி பிஜேபியில் எவன் இருக்கான்? அவனா போய் எவனா தாக்கல் பண்ணிடுவானா மனு? யாராவது ஒரு பிஜேபி உறுப்பினர் ஒரு பத்து பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் தாக்கல் பண்ணால் அவங்க பேப்பரை ஏற்றுக்குவாங்களா? சும்மா இது எல்லாமே வடை சுடுறது தான்.
இல்லை, அண்ணாமலை வரும்போதே அவரோட ஆதரவாளர்கள் அண்ணாமலை தான் திரும்ப ஆகணும்னு ஒரே கோஷம் போட்ட உடனே அண்ணாமலை பதறி போய் அவங்கள சமாதானப்படுத்துறாராம்.
அதான் சும்மா இருங்க, விட்டுருங்க விட்டுருங்க, ஆமாம், கொடுத்த காசுக்கு இவ்வளோ தூரம் கூவ வேணாம், நீங்கள் இருக்கிற பதவியும் பிடிங்கி விட்டுறாங்க அப்படின்னு ஒரு பில்டப் கொடுத்தா இப்போ அண்ணாமலைக்கு மத்திய அளவில் பதவி கொடுக்க போகிறதா அமித்ஷாவே அறிவிச்சிட்டார்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அண்ணன் தான் அண்ணன் தான் அண்ணன். அமித்ஷாவே ட்வீட் போட்டார். தேசிய அளவில், அதாவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மோடிஜியினுடைய திட்டங்களை குக்கிராமம் வரைக்கும் அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காரு.
ம்
இது வந்து அன்பிரசிடென்டட், இது வரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு இதை பார்த்ததில்லை தமிழ்நாட்டில்.
எதிர்பார்க்காதுன்னு
அதனால் அவருடைய அந்த பொட்டன்ஷியலை தேசிய அளவுக்கு கொண்டு போகிறது குறித்து மோடிஜிட்ட மோடிஜிட்ட பேச போகிறேன்.
கொண்டு போக போகிறோன்னு சொல்லி சொல்லி அவரே அறிவிச்சிட்டார். அறிவிச்சிட்டார். எதுக்கு அறிவிக்கிறாருன்னா, அந்த கூட்டம் தொடங்குறதுக்கு நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏழரை கூட்டி இலவை கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த நேரத்தில் நயினார் அறிவிக்கிற நேரத்தில் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அண்ணாமலை ஏதாவது ஒன்று பண்ணிட்டா, அதனால் அண்ணாமலைக்கு ஒரு பில்டப் ஹைப்பு கொடுத்து அண்ணாமலை டெல்லிக்கு தூக்குறோம் அப்படின்னு சொல்லி தூக்குறாங்க.
ஜக்குன்னு தூக்கிட்டு அடுத்து இவரை இறக்குறாங்கன்ற மாதிரி பக்கத்தில் எடப்பாடியார் ஒன்று அடுத்து நடக்க போகிறது ரெண்டு மாதத்தில் என்னன்னு தெரியாமல் கெத்தாக உட்காந்துருக்கார். அது அவருடைய இதுதான். கூட வந்து வேலுமணியை கூப்பிட்டு வந்திருக்கார்.
வேலுமணி, கேபி முனுசாமி.
கேபி முனுசாமியை என்னைக்கு வரைக்கும் கூட வச்சுருக்காரோ அன்னைக்கு வரைக்கும் யாருக்கு வேணாதான், அதிமுகவுக்கே வேணாதான். அது எடப்பாடியாருக்கு அது ஒரு பெரிய தர்த்தரம் மாதிரி. அது
அவர் ராஜ்யசபாவுக்கு போயிட்டு ஒன்றரை வருஷத்துல எம்எல்ஏ நீரன் ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டார். அதுக்கு அடுத்தது திமுக போயிடுச்சு அந்த சீட்டு.
போயிடுச்சு, தான் அந்த சீட்டும் போயிடுச்சு.
அப்போ ஆரம்பிச்சதுலேருந்து
அதாவது அந்த மாதிரியான ஒரு ஆள் எல்லாத்துக்கும் ஆசை, அனைத்துக்கும் ஆசைப்படுன்ற மாதிரியான ஆள் முனுசாமி.
அவர் நடுவில் பிஜேபி திட்டிகிட்டு இருந்தார். இப்போ காலமாக ஜெயக்குமார் என்ன பண்ணுவார்? அவர் ரொம்ப மௌனமா ஒரு ரெண்டு வாரமா
ஜெயக்குமார் வரமாட்டார், வெளியே வரமாட்டார், எலெக்ஷன் வரைக்கும் வரமாட்டார். இந்த ஒரே மேடையில் உட்காண்டாயில
என்ன ஒரு ம் இப்போ அவர் ராயபுரத்தில் முடிசூடா மன்னனா தான் அவர் இருக்கணும் அடுத்த அஞ்சு வருஷமுங்கிற.
அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். முடிசுடாமன்னா தான் இருக்கணும். சீட்டு வாங்கி ஜெயிச்சாருன்னா அது பெரிய மானக்கேடு. அவங்க கூட கூட்டணி போட்டு ஜெயிக்கிறதுன்றது அவர் பேசின பேச்சுக்கும் அது ஒரு மானக்கேடாக இருக்கும். அதனால் அவர் தேர்தல் அரசியலை விட்டு ஒதுங்குறது நல்லதுன்ற மாதிரி தான் போகும்.
அமித்ஷா அவர்கள் ஒரு சென்டிமெண்ட் டச்சுக்காக அதை சொன்னாரான்னு தெரியல. நாங்கள் ஏற்கனவே இருந்திருக்கோம் கூட்டணியில். தொண்ணூற்றி எட்டில் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க.
கவுத்தி விட்டது யாருன்னு சொல்லலையா? அது சொல்லல.
பதிமூணு மாசத்துல காலி பண்ணி அவுத்து முதல் இது பதிமூணு, அடுத்து பதிமூணு மாதம் மத்திய அமைச்சராலாம் இருந்து இது பண்ணி முடிச்சு விட்டது அப்படிங்கிற அந்த இது அதெல்லாம் அவர் சொல்லிட்டு, அதாவது கூட்டணி முடிவான கையோட வீட்டுக்கு போய் கை நனைக்கிறதுங்கிறத இந்த டாக்டிஸை யார் சொல்லி கொடுத்துருப்பான்னு பார்க்குறீங்க?
பதிமூணு நாள் இல்லையா? மூணு மாதம்
அது அது கை நினைச்சிட்டோம்னா,
இல்லை. அதாவது என்னென்னா, இப்போ அமித்ஷா வந்து EPS வீட்டுக்கு போகிறார் அப்படிங்கும்போது அவங்க பதறி இருப்பாங்க வீட்டில். இப்போ பொம்மை பெண்கள்லாம் சொல்லுவாங்க, ஏங்க மாவு இல்லைங்க, நீங்கள் பாட்டுக்கு அவரை கூட்டுறீங்க, அவர் என்ன தாங்க சாப்பிடுவாருன்னா ரொட்டியா, அதெல்லாம் எனக்கு சுட தெரியாது. அம்மா சொல்லி இட்லி தோசை வேணால் ஊற்றி தர்றேன், ஒரு வடை கடை கடையில் வாங்கி வச்சுருவோம், எனக்கு ரொட்டி சப்பாத்திலாம் சுட தெரியாதுன்னு. அட கோதுமை மாவு, அவர் அப்படி தான் சொல்லியிருப்பார். அட என்னங்க ஒரு கோதுமை மாவு பாக்கெட் ஒரு கிலோ வாங்கி போட்டு பிணைஞ்சி சுட்டு போடு வந்துடுவார் அப்படின்னு சுட்டுப்பாங்க. சரி, அது சப்ஜி என்ன பண்ணுவாங்க அது அந்த அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா இட்லி சுட்டு பழகணும். கோயம்புத்தூர் சைடில் கொங்கு பெல்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இட்லி கறி குழம்பு, குடல் குழம்பு காலையில் இதுதான் ஸ்பெஷல் விருந்தாக வைப்பாங்க. ஈரோடுலலாம் அப்படி தான் இருக்கும். சேலத்து பகுதியெல்லாம் போனீங்கன்னா ஹைவே ரோட்டில் இட்லி குடல் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, இட்லி இதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார். அமித்ஷா வந்து ஜெயின் தெரியுமில்ல, சுத்த சைவம். ஸோ அவருக்கு என்னத்தை பண்ணுறதுன்னு அந்த அம்மா குழம்பி போயிருக்கும். சப்பாத்தி சுட்டுனா கல் மாதிரி சுட்டு வச்சுட்டாங்கன்னா போச்சு, ஏன் சப்பாத்தி எங்களுக்கு சுடவும் தெரியாது. அப்புறம் ஆசீர்வாத ஆட்டா மாவை வாங்கி எனக்கு தேவை ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. அவர் பேருக்கு கை நினைக்கிறேன்ற பேரில் வெறும் கையை மட்டும் நினச்சிட்டு
ஆனால் அந்த கை நினைச்ச அந்த நன்றி அப்படிங்கிறது ரெண்டு
நன்றி இருக்குமான்றது தெரியல. எதுக்கு போய் கை நினைக்கிறதுக்கு? அதுக்கு தான் எடப்பாடி நைஸாக கூப்பிட்டு போயிருப்பார். வீட்டில் சோத்தை போட்டோம்னா இது தலம் தமிழ் பாரம்பரியப்படி ஒரு வீட்டில் தின்னுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அதை ஃப்யூச்சரில் நம்ம சொல்லிக்கலாம், நமக்கு எதாவது ஆபத்துனா இந்த ரொட்டி நம்மளை காப்பாற்றும், என்னன்னா நல்லா உப்பை போட்டு ரொட்டியை சுட்டு கொடுத்துட்டோம்னா இது வந்து நம்மளை காப்பாற்றுன்னு நினைக்கிறாரு.
உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்ற மாதிரி நினைக்கணும்.
ஆனால் அதெல்லாமே நடக்காது.
அமித்ஷா என்ன நினைப்பாருன்னா, ஏதோ ஹோட்டலில் ஒரு இப்போ ஒரு ஹைவே ஹோட்டலில் ரொட்டி சாப்பிட்றோம், அவன் சட்டத்துக்கு போகிறப்ப road highway four way road வரைக்கும் கடை இழுத்து வச்சுருக்காங்கன்னா கார்பரேஷனில் இடிக்க தான் செய்வாங்க. அதுக்காக அங்கே சாப்பிட்டோன்றக்காக அவனை வாழ வைக்கவா முடியும் அப்படின்ற வகையில் அவர் நினச்சிக்குவார். இபிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம ரொட்டி சுட்டு கொடுத்துருக்கோம் நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு சப்ஜியோட, அதனால் அந்த நன்றி அவருக்கு இருக்குன்னு நினைப்பாங்க. ஸோ இது எப்படியா இருந்தாலும் அது நடக்காது. ஓபிஎஸ் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு அவர் தான் இருப்பார். அதுக்கப்புறம் சிக்கல் தான்.
இப்போ ஓபிஎஸ் டிடிவி சரி எடப்பாடியை கூப்பிட்டதுனால மேடை ஏற்ற முடியலன்னா பரவாயில்ல, வாசன் அங்கேயே தானே இருக்கார், அவரும் ஒரு மரியாதைக்கு என்டிஏல கூப்பிட்டு வரோம் உட்கார வைக்கலாம்.
இல்லை சீட்டு போடல என்ன கீழே விழுந்துருவாருன்ட்டாங்க. அந்த மேடை வந்து கீழே அரை கால் இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆடினாருன்னா கீழே விழுந்துட்டாருன்னா அசிங்கமாக இருக்கும். ரெண்டாவது ஓபிஎஸ் அங்கே தான் இருந்தார், அது தெரியுமா உங்களுக்கு?
முதல்
ஓபிஎஸ் வந்து குருமூர்த்தி வீட்டுக்கு போயிட்டார் காலையிலேயே. காலையிலே டிஃபனை சாப்பிட்டு அங்கேயே தான் ரூமை ஒதுக்கி விட்டாங்க போல். அங்கேயே ஏன்னா பத்திரிக்காரன் கண்டுபிடிச்சிடுவான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு ஜி வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லாம் லைவ்னு இப்படி ஓடிடுவாங்கல்ல, பின்னாடி வழியாக ஓடிருக்காரு, அந்த பக்கமாக வண்டி ஏறி போயிருக்காரு. ஓபிஎஸ் அங்கே தான் இருந்திருக்காரு. ஓபிஎஸ் முன்னிலையில் தான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே யார் யார்
துக்
குரு குருமூர்த்தி அப்புறம் அமித்ஷா மூணு பேருமே பேசியிருக்காங்க.
அமித்ஷா
ஓபிஎஸ்
என்ன லாங்குவேஜில் அவங்க ரெண்டு பேரும் ஹிந்தி பேசினாங்க. ஏன்னா இவர்
இல்லை, இவருக்கு தமிழ் தெரியும்ல மாமாக்கு.
அவர் டிரான்ஸ்லேட்லாம் பண்ணி சொல்லுவார். அது ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்
ஆமாம் சொல்லுவார், டிரான்ஸ்லேட் சொல்கிறதுக்குல்ல அவர் சொல்லுவார், அண்ணா சொல்லுங்க நான் என்ன நான் பிரச்சனை அப்படின்னு. இவர் சொல்லுவார், இல்லை இப்படி கேட்குறாருன்னு. டிரான்ஸ்லேட்டராக இருக்க மாட்டார்,
ஏன்னா ஓபிஎஸ் கடந்த காலத்தில் ரொம்ப மோசமாலாம் பேசியிருக்காருல்ல,
கேம்ப ஆண்மை இல்லாதவன்லாம் பேசினது தானே. அதனால் ஓபிஎஸ்க்கு பதவி தான் முக்கியமே தவிர மரியாதை அந்தஸ்தெல்லாம் தேவையில்லை. போய் உட்காந்துட்டு பேசியிருக்காங்க மூணு பேரும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே. என்ன பண்ணலாம், எடப்பாடி வரலைன்னா என்ன பண்ணலாம், வந்தால் என்ன ப வந்ததுக்கப்புறம் எப்படி எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறது, ரெட்டலை கேஸ் எப்படி போகும் அப்படின்றது எல்லாமே இப்போ என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வந்தாலும் என்ன பண்ணலாம். இப்போ வாசன் அவர்களை ஏற்றாததுக்கு காரணம் என்ன, டிரான்ஸ்லேட்டருக்கெல்லாம் ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு,
இல்லை வாசனுக்கு வந்து எப்படின்னா, இல்லை வாசனுக்கு யார் இருக்கா ஆள்? டிரைவரும் இப்போ பிஏவும் தானே இருக்காங்க, ரெண்டு பேர் தானே. அதுக்கு எதுக்கு எது இப்போ அவரை போய் ஏற்ற முடியுமா? அது சும்மா பேருக்கு டம்மிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வச்சுருக்காங்க. அதில் வாசன் கணக்கில் இருக்கும்.
இல்லை நாளைக்கு ஏசிஎஸ்சியோ இல்லை பாரி வந்து இவங்கெல்லாம் கூப்பிட்டாலும் அவங்களாம் ஒன் மேன் பார்ட்டி தானே.
அவங்கள கூப்பிட்றப்ப வாசனை கூப்பிடுவாங்க, ஏசிஎஸை கூப்பிட்ற அன்னைக்கு வாசனை கூப்பிடுவாங்க.
ஒரு கட்சி தலைவர்கள் தேவநாதன் யாதவர் உள்ளே போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அவர் வந்து என்னவா இருக்கிறது,
அவங்க அவனுக்கு ரெண்டு சீட்டு ஒதுக்கிடுவாங்க, வந்துடுவான் ஜெயிலேருந்து, பெயில் எடுத்துருவாங்க. வந்துட்டான்னா ஏன்னா கொலை கொள்ளை கேஸில் இருக்கவன்லாம் வெளியில் இருக்கான். தேவநாதன் யாதவ் எப்படி விட்டுருவாங்க ரெண்டு சீட்டுக்காக? பெரிய ஆள் அவனு கொலையெல்லாம் பண்ணல, இல்லை கொலை கொள்ளையெல்லாம் பண்ணல, கழுத்துருக்கலை, அமௌண்ட்டு தானே அடிச்சிருக்கான்.
மயிலாப்பூர் ஏரியாவில் இருந்தவங்களுடைய பல நாள் ஃபண்டு
அமௌண்ட்டு அடிச்சிருக்கான், பிராமணர்களோட அமௌண்ட்டு. வந்தான்னா பிராமணர்களே பிடிச்சி கொடுத்துருவாங்க, கொடுத்துருவாங்க. ஆனால் இவர்கள் சீட்டு கொடுத்துருவாங்க.
இந்த கூட்டணி ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே அறிவித்திருப்பது அப்படிங்கிறதையும் கூட ஒரு செய்தியாக பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய பின்னணியை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.